தல தோனியின் மாஸ் பேட்டிங் இருந்தாலும் தோற்ற Csk. ஆமாங்க, I P L twenty twenty four match number thirteen C S K vs dc இடையில இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் டாஸ் ஜெயிச்ச dc பார்த்தீங்கன்னா பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓப்பனர்ஸாக வந்த பிருத்திவி ஷா அண்ட் டேவிட் வார்னர் வேற லெவலாக விளையாண்டு ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்க. பட் பதினானோட எக்ஸலன்ட் கேட்சால டேவிட் வார்னர் ஃபிஃப்டி டூ ரன்ஸில் அவுட் ஆயிருந்தார். அடுத்து ஜடேஜா போட்ட பாலில் தோனியோட எக்ஸலன்ட் கேட்சால பிருத்திவி ஷாவும் ஃபார்ட்டி த்ரீ ரன்ஸில் அவுட் ஆயிருந்தார். அப்படியே பதிரனா சூப்பரான யாக்கர்ஸ்னால மிச்சல் மார்ஷ் அண்ட் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸை அவுட் பண்ணியிருந்தாரு. அவ்வளோதான், மேட்சை முடிச்சிட்டாங்கன்னு பார்க்கும்போது ரிஷப் பண்ட் சூப்பராக விளாண்டு fifty one runs in thirty two balls அடிச்சிருந்தாரு. டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஓவர்ஸ் முடிவில் ஒன் நைன்டி ஒன் ஃபார் ஃபைவ்னு முடிச்சிருந்தாங்க. Csk பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா மதீஷா பதிரனா ஃபோர் ஓவர்ஸ் சூப்பராக பவுல் பண்ணி த்ரீ ஃபார் தேர்ட்டி ஒன் எடுத்திருந்தாரு. ஒன் நைன்டி டூ சேஸ் பண்ண Csk பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே ஓப்பனர்ஸான ருத்து அண்ட் ரச்சினை இழந்து செவன் ஃபார் டூன்னு தட்டி தடுமாறி இருக்கும்போது டேரில் மிச்சல் அண்ட் அஜிங்கியா ரஹானே வந்து இன்னிங்ஸை ஸ்டேபிளாக கொண்டு போனாங்க. பட் இதெல்லாம் பத்தாது, ஒரு டைமில் ரன் ரேட் ஏற்ற வேண்டிய சூழ்நிலையில் ரெண்டு பேருமே அவுட் ஆகி ஏமாற்றம் தந்திருந்தாங்க. அடுத்தது அந்த சிவம் துபே சமீர் ரிஸ்வியும் பெரிய அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாமல் அவுட் ஆகி போயிருந்தாங்க. ஜடேஜா கடைசி வரைக்கும் நாட் அவுட்டாகவே இருந்தாலும் அவருக்கு சரியான மொமெண்டமும் கிடைக்கல. மேட்ச் அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கும் போது தோனி உள்ள வந்தார். இது வந்து டெல்லியோட ஹோம் கிரவுண்டா சென்னையோட ஹோம் கிரவுண்டா தெரியாத மாதிரி தான் இருந்துச்சு. தோனி உள்ள வந்து வேற லெவலாக பேட்டிங் ஆகியிருந்தாரு. ஒன் அண்ட் சிக்ஸ் எக்ஸ்ட்ரா கவரில் சிக்ஸ்ன்னு அலப்பற கிளப்பி இருந்தாரு. அதிரடியாக விளையாண்ட Dhoni thirty seven runs in sixteen balls அடிச்சு ரசிகர்களாக கொண்டாட வச்சிருந்தாரு. என்னையா இவருக்கு இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசான எல்லாம் கேட்கற அளவுக்கு விளையாண்டுருந்தாரு. பட் கடைசியில் Csk இந்த மேட்சை டுவெண்ட்டி நைன் வித்தியாசத்தை தோத்துருந்தாங்க. பட் இந்த மேட்சை தோத்ததுக்காக எந்த Csk ஃபேனுமே வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா தோனியோட பேட்டிங் இந்த சீசனில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கோம்னு சொல்லி எல்லா Csk ஃபேனும் சந்தோஷத்துல தான் இருக்காங்க. இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தோனி இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா Csk ஜெயிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தோனி பேட்டிங் பார்த்தது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு? கமெண்ட் பண்ணுங்க.